ப்ரீ கேஜி மட்டும். ப்ரீ கேஜி மட்டும். ப்ரீ கேஜி மட்டும். சிறுமிகள் வரிசையாக நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். LKG மட்டும். ஹலோ. ஐயோ, இந்த சஜினுக்கு ஃபோன் அடிச்சிடான். நான் கோயிலில் இருக்கேன். நான் கோயிலில் நிற்கேன். சஜினுக்கு ஃபோன் அடிச்சிரு. ஆ, ஆ, ஆ. இது நான் தந்தம்ல, என்ன இருக்கு? ரெண்டு, ரெண்டு இருக்கு. கழுத்துல போட்டுக்க. ஏய், ஏய், இது இப்போ கிடையாது, இப்போ கிடையாது. ட்ரையல், ட்ரையல், இது டெமோ. இந்த ஓட்டம் டெமோக்கான ஓட்டம். அடுத்தபடியாக ப்ரீ கேஜி சிறுமிகளுக்கான ஓட்டம். ப்ரீ கேஜி மட்டும். யூகேஜி தூரம் வந்துடணும். Only pre KG. என்ன? பேர் சொல்லுங்க. ஆ?
First prize சனாஃப்லின் ரிவி.
என்னது?
சனாஃப்லின். இப்பு, இப்பு. லின். ஸ்பேஸ் விட்டு ரிவி.
இரண்டாவது பரிசு. ஆ?
மதுவந்தி.
மதுவந்தி.
அது டெமோ ஒண்ணு.
மூணு.
சவிக்சன்.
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 வடமனுஷா.
ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ் எழுதிட்டு, மீதி பிள்ளைகள் ஆறுதல் பிரைஸ் நம்ம எல்லாம் பிரைஸ் கொடுத்தோம்.
சரி. நடந்து முடிந்த ப்ரீ கேஜி சிறுமிகளுக்கான ஓட்டம், அதில் முதல் பரிசாக சனாப்ளின் ரவி, இரண்டாவது பரிசாக மதுவந்தி, மூன்றாவது பரிசாக சதீஷ். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாராட்டுக்கள். அடுத்தபடியாக இது என்னது? ஓடு, ஓடு, ஓடு. சரியான ஓட்டம். இந்த விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசு பயம் லதா சுபேதர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம்.
முதல்ல யாருங்க ரெண்டு இதுல?
இந்த ரெண்டு ஃபர்ஸ்ட், செகண்ட்.
முதல்ல விளையாட்டு பேர் என்னது? டாபிக் என்னது?
ரன்னிங் தான்.
ப்ரீகேஜியா? ப்ரீகேஜியா, எல்கேஜியா?
LKG, LKG.
ஆ, அதான் கேட்டேன். எல்கேஜி ஓட்டம்.
முகில் ஃபர்ஸ்ட். அவனை பிடிச்சு.
முகிலா? இரண்டாவது யாரு?
முகில் மாதே. முகிலன் மாதே.
மா?
முகிலன் ஃபர்ஸ்ட், முகிலன், ரெண்டாவது மாதே.
முகிலன்.
மாதே.
மாதேவ். மூணாவது யாரு?
மூணாவது யாரு? தர்மர். தர்மர் எங்க? மூணாவது யாரு? தர்மர்.
மூணாவது.
வெங்கடேசன், மூணாவது யாரு?
ஏய், யாரெல்லாம் போய் ஓடுனா?
ஒன்னு எல்லாத்தையும் பிரைஸ்.
ஆமா.
ஏ, மூணாவது யாரு?
யாரு? ஆமா, அதான். அதான் யாரு நீ? பேரு?
எல்லாம் எழுதுங்க, மூணாவது யாரு?
ஆமா, அதான் பேர் யாரு?
யூகேஜி, எல்கேஜி எல்லாரும் பேர் எழுதிருக்காங்க.
பேர் என்னது?
பேர் சொல்லுங்க.
வரிசையா சொல்லுங்க, நீங்க ரெண்டு வாங்க.
ஆ? கேரியா.
இப்படி விவரம் கூட.
ஆமா, டி மாதேஸ்வரன், டி மாதேஸ்வரன்.
மா?
மாதேஸ்வரன்.
மாதீஸ்வரன்.
RS Lokesh.
Sri Janani.
Ahan Lokesh. Ahan. AHA. Ahan. Lokesh. வா. அது ரொம்ப அடிச்சு விடுவாங்க. ஸ்ரீ ஜனனி. ஸ்ரீ ஜனனி.
அவ்வளோதானா? எட்டு தானா?
ரியா ஸ்ரீநிதி. ரியா ஸ்ரீநிதி. ரியா ஸ்ரீநிதி.
சரி, நீயா?
நிதி, நிதி, நிதி. நிதி.
நிதி. ஏன்னா இப்போ உள்ள பேர்கள் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஸ்ரீநிதி பழைய பேர்.
நிதி. இது என்னது?
ரெண்டு, ரெண்டு யாரா?
இது என்னது?
சரி.
பேர் என்னது?
ஆரோன். ஆரோன்.
ஃபர்ஸ்டா?
இரண்டாவது?
ஆரோன் ஜஸ்வின்.
ஜெஸ்ஸா?
ஆ, ஜஸ்வின். JSV. Okay, thank you.
அடுத்து இரண்டாவது பரிசு.
ஸ்ரீ ராகவி. நாளைக்கு தான் தருவாங்க.
சரி.
ராகவி, ராகவி.
ம். வேற அடுத்து யாரு? மூணாவது யாரு? ரெண்டு தானா? ஏய், ஓடணும்ல. மூணாவது யாரு?
உண்டு.
மூணாவது ஓகே, என்ன?
இந்த
யாரு? பேர் என்னது?
ஆதனா.
பிரகதி போட்டாச்சா?
ஆ?
ஆதனா.
நீ ஓடுறியா?
ஆமா, வேற எந்த பிள்ளை பேரு? நாலு பேர் வரணும், அப்படிதானே?
நாலு பேர் வந்தாங்க. மூணாவது யார் இவளா?
பிரகதி.
பிரகதியா? சரி, ஆ, சொல்லிடுறேன். ஏ, அடுத்த விளையாட்டு என்னது?
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு என்ன வைக்கலாம்? பரவாயில்ல, வித்தியாசமா இருக்கா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு?
முதல், ஆ?
என்ன வைக்கலாம்?
முதல் பலூன் ஊதி உடைத்தல், தவளை ஓட்டம், முயல் ஓட்டம்.
இதுதான் வருஷம் வருஷமா வச்சுட்டு இருக்கோம்.
ஆமாம்.
வேற ஏதாவது வித்தியாசமா இல்லை, வேற ஒன்றும் இல்லையா? பெரிய ஆட்குள்ளது சின்ன பிள்ளைகளுக்கு வைக்க மாதிரி ஏதாவது இருக்கா?
தவளை ஓட்டம், முயல் ஓட்டம், முறுக்கு கடித்தல், 100 மீட்டர் ஓட்டம், புட்டில்
அங்கே உள்ள பூசாட்டு
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்து பலூன் ஊதி உடைச்சல்.
புட்டில் நீர் நிரப்புதல்.
குட்டி நீர்
காலால் பலூன் உடைத்தல்.
அதுல என்ன கஷ்டமா இருக்கும் பிள்ளைகளுக்கு.
கப்பலண்ணா?
என்ன இருக்கலாம் இந்த கப்பில்? அதுல இன்னைக்கு கஷ்டமா இருக்கும்.
காலால் பலூன் கடத்தலா?
அது இப்படி இடையில வச்சுட்டு ஓடுவோம்ல.
ஆ ஆ ஆ ஆ
அது வந்து இது வச்சிருமா?
கப்பில்
தண்ணி.
ஆமாம், ஒரு ஆள் இழுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சும்மா தான் இருக்கு.
ஆமாம், அதான் இப்போ பேச முடியல.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
யார் வருவா?
ரமேஷ் யாரா உட்காரு.
யாரா பேர் எழுது, யார் வருவா?
ஜென்ஸ் லேடிஸ் ரெண்டும் வச்சிட வேண்டியதுதானே?
பேர் எழுதுக்கு ஒரு ஆள் வேணுமா?
சரி, அதை பார்த்துக்கலாம். இப்போ அது நேரத்தை பார்த்துருவோம்.
லேடிஸ்.
இப்போ வெற்றி பெற்ற ஆட்கள் பேரை வாசிக்க முடியாமல் இருக்கு.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
ஓகே.
ஆ?
ஒன்றாம் கிளாஸ் இருக்கு.
யாரா உட்காருப்பா, கொஞ்சம் எழுது.
என்ன பேர் எழுது, நீங்கள் வாப்பா, பேர் எழுது.
ஒரு சேர் தூக்கி போடுங்க. யாரோ பந்து போடுங்க.
ஒன்று ஆள் இருக்கு.
ஒரு ஆள் பேச அப்பதான் நல்லா இருக்கும். இன்னைக்கு இப்போ சும்மா இருந்ததுல ஒரு மேட் மட்டும் முடிஞ்ச மாதிரி ஆகி போச்சு.
ஆமாம்.
இப்ப ஏதாவது பேசுனா பேசிட்டே
சத்தம் இல்லைல்ல?
ஆமா.
ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும். ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும்.
ஏன், அடுத்த என்ன பேருன்னு கேட்டோம்னா
கப்பில் நீர்
இல்ல, நோட்டு முன்னாடி உள்ள நோட்டு.
ஆமாம், இல்லை, அது இல்லை, அந்த நோட்டு இல்லை.
எப்படியாவது கரெக்டாக அந்த தேதி போட்டு எழுதுறது, பழசு ஞாபகம் வந்துடக்கூடாது.
இது பழசு தானே? இது பழசா?
பழசு தான். ஆனால் 2022ல் உள்ளது. இப்போ 23 உள்ளது காணையில்.
பிரைஸ் இதா?
ஆமாம், இது பிரைஸ்.
அப்போ இப்படி ஒன்று மடக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
விளையாட்டு போட்டி என்ன விளையாட்டு போட்டி வச்சுன்னு பார்க்கணுமோ?
ஆமாம் ஆமாம், பார்க்கணும்ல.
சரி, ரைட்டு, பார்த்துக்கலாம் அந்த டைம்ல வந்து.
ம்.
என்ன ஒரு பேஜ் விட்டு எடுத்துருவோம்.
சரி, இப்போ என்னது?
நீ தான் சொல்லணும் என்ன விளையாட்டு.
அவன் வைக்கணும், அவன் நடத்தான் தான் சொல்லணும்.
தண்ணி ஒரு இது பட்டணம் தண்ணி கொஞ்சம்.
இப்போ என்ன விளையாட்டு?
கப்பில் நீர் நிறைத்தல்.
கப்புலா?
ஆ, கப் எடுத்து கொடு.
சரி.
இது வைக்க விட. ஆ, சரி.
அடுத்தபடியாக கப்பில் நீர் நிரப்புதல். நடந்து முடிந்த விளையாட்டுப் போட்டியில் ப்ரீகேஜ் ஓட்டம் முதல் பரிசாக சனாப்ளின் ரவி, இரண்டாவது பரிசாக மதுவந்தி, மூன்றாவது பரிசாக சவிக்சான். அடுத்தபடியாக எல்கேஜி ஓட்டம்.
இது என்ன அவ்வளோ பேரும் ஓட்டணும்?
ஆமாம், முதல் பரிசாக முகிலன், மாதேவ் K, Riya, Srinidhi, Madheswaran, RS Lokesh.
அகான்.
அகானாவா?
அகான்.
அகான்.
லோகேஷ்.
லோகேஷ், ஸ்ரீ ஜனனி. அடுத்தபடியாக 100 மீட்டர் ஓட்டம் முதல் பரிசாக ஆரோன் ஜஸ்வின், இரண்டாவது பரிசாக ஸ்ரீ ராகவி, ஆதனா பிரகதி. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கோயில் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக கப்பில் நீர் நிரப்புதல் ஒன்றாம் வகுப்பு. ஒன்றாம் வகுப்பு சிறுவர் சிறுமிகளுக்கான.
ஆதனாக்கு பிரைஸ் உண்டா?
எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு.
அப்ப எல்கேஜி மட்டும் கிடையாதோ?
உண்டு.
எல்கேஜி உண்டு.
எல்லாரும் பேர் வாசம்லா? பேர் என்ன வாசம்லா? வந்துச்சா? பேர் வந்துச்சா?
இல்லையே, என் பிள்ளை பேர் வரல.
அப்ப அதில் எழுதுங்க. அப்ப எழுத வேண்டியதானே? எழுத வேண்டியதானே?
எல்லாத்துக்கும் பிரைஸ் உண்டுன்னு சொன்னாங்க.
எல்லாருக்கும் உண்டு.
முதல் சின்ன பிள்ளைங்க.
சின்ன பிள்ளைகளுக்கு.
சொல்லு ஒன்று ரெண்டு, ஆனா எல்லாத்துக்கும்
இல்ல, அது பிரச்சனை இல்ல, கேட்டேன்.
சரி.
அதான் அதே கேட்டு
உண்டு, உண்டு, எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. பரவாயில்ல, கேட்டதுக்கு வாழ்த்துக்கள். மனசுல வச்சு குழப்பிட்டு மாதிரி காண நேரமா யோசிச்சுட்டு கூடாது.
சரியாக 7 மணிக்கு சொல்லக்கூடாது. 7 மணி அளவில் சரியாக இந்த வார்த்தையை பயன்படுத்தவே கூடாது.
சரி.
இதுதான் சரி.
சரி.
நாளை மாலை 7 மணி அளவில் நம்ம நிகழ்ச்சிகள் துவங்குவோம்.
சரி சரி, அப்படி ஏதாவது தப்பு தப்பா இருந்தாலும் சொல்லிடணும். அப்பதான் திருத்தக்கு ஒரு வாய்ப்பு.
இனி வந்து மூணு பிரைஸ், மூணு பிரைஸ் உண்டா? ரெண்டு பிரைஸ்?
ரெண்டு தான், ரெண்டு தான், ரெண்டு தான், ரெண்டு தான்.
உள்ளதெல்லாம் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டு.
ஆமா, இனி உள்ளதெல்லாம் ஃபர்ஸ்ட் செகண்டு.
தாய்க்காரி பிள்ளை தூக்கிட்டு வந்துருவாங்க.
ஆமா, அதுக்காக ஒரு சின்ன இது.
சின்ன பரிசு கொடுத்தாலும் போதும்.
அந்த இந்த சைடு முதுகு மட்டும் தான் தெரியுதான்.
அடுத்தபடியாக ஒன்றாம் வகுப்பு சிறுவர் சிறுமிகளுக்கான கப்பில் நீர் நிரப்புதல்.
கண்டிப்பா மானசி தான் ஜெயிப்பா. ஏன்னா அவ தான்.
ஆமா, கேட்ச் தான்.
நான் தான் என் சட்டையில.
நடுவர்கள் சரியாக விளையாட்டுகளை கவனிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கப்பு அங்க 5 தான் இருக்கு. இங்க வீரர்கள் 6 பேர் இருக்கிறாங்க, கவனிச்சிருங்க.
இல்ல, இதுல பெஞ்சு என்ன நடக்கல?
ஒன்னோட
கொஞ்சம் தள்ளுங்க.
தம்பிஜி அப்படியே அப்படியே இருக்கட்டும் தம்பிஜி. கரெக்டாக தெரியுது பத்தியா வீரர்கள்.
பாருங்க பாருங்க, மறைஞ்சிட்டு பாருங்க.
மறைஞ்சு அப்படி கொண்டு வரணும், அவ்வளோதான்.
லைவ் பார்ப்போங்க. லைவ்
ரைட் தம்பி, எதுவும் பண்ணாத, அப்படியே இருக்கட்டும். அதை புடுங்கி போடுறான் எனக்கு. இதுல இருந்து நீ பேசிட்டே இருப்பா.
1ஆம் வகுப்பு சிறுவர் சிறுமிகளுக்கான
சவுண்டு கேட்கண்டே ரொம்ப.
கப்பில் நீர் நிரப்புதல். அவரவர் கப்பு பார்த்து நீர் ஊத்தணும். அடுத்த ஆளுக்கு கப்புக்கு ஊத்திடப்படாது. யாருக்கு கப்பு நிறையுதோ அவங்களுக்கு பரிசு. விளையாட்டு வீரர்களை தவிர அடுத்தவர்கள் விளையாட்டு நடக்கும் இடத்தில் குறுக்க மறுக்க செல்லக்கூடாது.
கொஞ்சம் தள்ளுங்க, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. யாரு தள்ளுங்க? எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
பரவாயில்லையே, நல்ல ஓட்டம். பார்வையாளர்கள் சற்று வீரர்களுக்கு கைதட்டி ஆரவாரம் செய்யுங்கள். சாபாஸ், அருமை. வேகமா
அப்பா தள்ளுங்கப்பா.
அவரவருக்கு அப்புறம் தான் ஊத்துறீங்க.
விடுறே விடுறே, இது உன் பாட்டுக்கு விட்டுடு, எதுவும் பண்ணாத.
பார்வையாளர்கள் சற்று விலகி நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். வெற்றியை தட்டி விடுறாங்க. பார்வையாளர்கள் சற்று விலகி நிற்குமாறு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். விளையாட்டு வீரர்களுக்கு இடைஞ்சல் பண்ணா வண்ணம் இருக்க வேண்டும்.
பாப்பா தள்ளி வந்துக்கோமா.
ஒரு வாளி தண்ணி இருந்த பிறகும் ஒரு கப்புல பிடிக்க மாட்டாங்க. என்ன பண்றது?
திருப்பி அங்க அங்கம்மா போயிட்டு போகுது.
ஆகணும்ல, அங்க அந்த சைடு போயிட்டான்.
நிறைஞ்சிட்டே கப்பு கையில் எடுத்துருங்க.
கொடுங்க, நான் கையில வச்சு கையில வச்சு
ஒண்ணு ஒண்ணு
நான் வச்சுக்கிறேன்.
பேர் விடு, பேர் விடு.
டேஞ்சர் பாய், யூடியூப் சஸ்பெண்ட் பண்ணிருக்கான்.
அடுத்தபடியாக இரண்டாம் வகுப்பு சிறுவர்களுக்கான கப்பில் நீர் நிரப்புதல்.
நீ தேடு தெரியுமா?
இரண்டாம் வகுப்பு சிறுவர்கள் வரிசையாக நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
இந்தா, ஆட்டாத ஆட்டாத, சும்மா அப்படி அவன்லேயே பிடிச்சி வச்சுரு.
வச்சு பிடிக்கிட்டா தூக்கி.
இரண்டாம் வகுப்பு சிறுவர்களுக்கான
ஆட்டாத, எவன்ட்டையும் பேசாத, எவன்ட்டையும் இதை கொடுக்காத. சேனல் மெம்பர் வந்துட்ட இது சரியா?
ஆ
சரி, இது வந்துட்டு இப்படி சைடில் திருக்க வச்சு இங்கே இந்த சைடு திருக்காம இது
ஆ அது லைட்டாக லூஸ் வச்சு.
அதான் ரொம்ப ஏமாத்திருப்பாத சரியா? ரொம்ப அச்சு பத்திரமாச்சு.
நான் பாத்துருக்கேன். சேஃப்டி. இவன் தெரிய மாட்டேங்காம்ல.
ரமேஷ்.
உடச்சு அப்படியே ரவுண்ட் பண்ண போறா தானே.
ஹாய். தெரியலையா? ரொம்ப நாளா யூடியூப்ல பார்க்கணும் ஆசை. அதான் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
நான் இதுக்கு முன்னாடி யூடியூப்ல தெரிஞ்சிருப்பேன்.
இது எதுக்குல? உனக்கு தெரியாது. ஸ்டாண்ட் எப்படி இருக்கு. இங்க இருந்து
தள்ளி வாங்க. என்ன ரெண்டாம் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, நீ என்ன மறைச்சிட்டு இருக்க? இல்ல, 1, 2, 3. ஏன்னா 1 ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி ரன்னிங் ரேஸ் அப்படி.
விரிச்சு வையான் பாய் வெளிய.
பெஞ்சில் ஆடி ஆடி.
கேமரா ஆங்கிள் சேஞ்ச் பண்ணு.
இவ்வளோ தூரம் அந்த பிள்ளை பேர் மாடு.
சூடா கொஞ்சம் சூடா.
இல்ல, நீங்க போங்க. யாரு?
அடுத்தபடியாக கப்பில் நீர் ஊற்றுதல் நடந்து முடிந்த ஒன்றாம் வகுப்பு கப்பில் நீர் ஊற்றுதல் முதல் பரிசாக மானஸ்வி, இரண்டாவது பரிசாக சுவாசினி. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாராட்டுகள். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான கப்பில் நீர் ஊற்றுதல் மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பார்வையாளர்கள் சற்று விலகி நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். விளையாட்டு வீரர்களுக்கு இடைஞ்சல் செய்யா வண்ணம் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாளை மாலை 6:30 மணியளவில் கலை நிகழ்ச்சிகள்
ஸ்பீக்கர் இருக்கு. ஒரு 100 மீட்டர் இருக்குமா? 100 மீட்டர்
ஆரம்பிக்கப்படுகின்றன. இந்த கலை நிகழ்ச்சிகளுக்கான பரிசு உபயம் குமார் பிரதர்ஸ் மற்றும் தமிழ் டிவோஷனல் பீட்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை கோவில் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருந்த விளையாட்டுப் போட்டிகளுக்கு பரிசு உபயம் லதா சுபேதர் அவர்களுக்கும் கோவில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ விளையாட்டானது மிகவும் சுறுசுறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் சிறுவர்களுக்கு கொஞ்சம் கைதட்டி ஆரவாரம் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சஞ்சய். உன் பேர் சஞ்சய்.
நம்ம ஊர்ல மூணு சஞ்சய் இருக்கு. சஞ்சய், சஞ்சய்.
ஐயோ, சுட்டு விட்டுட்டு இருக்காதுல.
டியூப், பழைய டியூப்.
இது தெரியாம.
நடந்து முடிந்த இரண்டாம் வகுப்பு சிறுவர்களுக்கான கப்பில் நீர் நிரப்புதல் போட்டியில் முதல் பரிசாக டேனிஸ், இரண்டாவது பரிசாக ரிக்ஸித்ரன் அவர்களுக்கு.
எல்லாரும் கமெண்ட் பண்ண சொல்லு, எல்லார்ட்ட மெசேஜ் சொல்லு.
வீடியோ எடுக்கிறதுக்கா?
டேய், கொஞ்சம் இதுல வந்து ரீட் பண்ணு.
சேனல்.
அது இது போட்டிருக்கு.
இன்ஸ்டாலே இருக்கு.
க்ளோரிமா.
நடந்து முடிந்த கப்பில் நீர் நிரப்புதல் போட்டியில்
மேல தூக்கு, மேல தூக்கு. சரி, முன்னாடி போய் ஹாய் சொல்லிட்டா. நான் இருக்கேன், ஹாய் சொன்னேன். என்ன கேளு.
உண்மை தெரியுமா? சொல்லிட்டாங்க. தெரியுமால? அது போவதெல்லாம் தெரியுமா?
நடந்து முடிந்த போட்டியில் முதல் பரிசாக டி ஜெய் டேனிஸ் முதல் பரிசாகவும், இரண்டாவது பரிசு ஆர் ரிக்ஷிதரன் மற்றும் ஆதவ்.
ஹாய் காமிச்சிருவாங்க, ஹாய்.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாராட்டுகள். அடுத்தபடியாக மூன்றாம் வகுப்பு சிறுவர்களுக்கான வாள் பிடுங்குதல். வாள் பிடுங்குதல். வாள் பிடுங்குதல். மூன்றாம் வகுப்பு சிறுவர்களுக்கான வாள் பிடுங்குதல்.
உழாது, உழாது.
டைட் பண்ணல.
அஞ்சு பேர் தான் பார்க்கவ. தொங்கிட்டு.
மூணு மட்டுமா? நல்லா டைட்.
மூணா நாலா? மூணு நாலுமா? என்னது?
மூன்றாம் வகுப்பு.